பாஜக மற்றும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் வழக்கம் போல கூறப்பட்ட வாக்குறுதிகளே கூறப்பட்டுள்ளதாக அதிமுக எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் பசிலியா நாசரேத்தை வாக்கு சேகரிக்கும் விதமாக குழித்துறையில் அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேசிய கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம், பாஜக, காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் கச்சத்தீவை மீட்பதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் இந்த தேர்தல் அறிக்கை வந்து வருஷ வருஷம் விடுறது தான் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும். அவர் எதை நிறைவேற்றியிருக்கிறார் என்று கேட்டால் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. உதாரணத்திற்கு விமான நிலையம் விஜயவசந்தம் சொல்லியிருக்காரு, பொன்ராசன் சொல்லியிருக்காரு, இதுவரையிலும் வரல, ஆ இதுவரையிலும் வரல. இப்பவும் சொல்லுதாங்க, வந்தால் மகிழ்ச்சி. ஒவ்வொரு தேர்தலும் இதே சொல்லுது, இதே வாடிக்கை ஆகிப்போச்சு. இது உங்களுக்கு ரொட்டீன் ஆகிப்போச்சு, சைக்கிளோஸ்டல் மாதிரி ஆகிப்போச்சு.